அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நம்பிக்கை தத்துவம் எதை பற்றி அப்படின்னா கரும்பை பற்றி. கரும்புங்கிறது வந்து புல் இனத்தை சார்ந்த ஒரு தாவர இனம். அதனுடைய அறிவியல் பெயர் சாக்கரம் அபிசினேரம்ங்கிறது அதனுடைய அறிவியல் பெயர். இப்போ அந்த கரும்பை வச்சு என்ன தத்துவம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கரும்பில் வந்து 3 பகுதி இருக்குது. நுனி கரும்பு, நடு கரும்பு, அடி கரும்புன்னு. இப்போ நுனி கரும்பு கடிப்பதற்கு எளிதாக இருக்கும், ஆனால் அது கசக்கும். இப்போ அடிக்கரும்பு கடிப்பதற்கு கடினமாக இருக்கும், ஆனால் அது அந்த பகுதி வந்து அதிகம் இனிக்கும். இப்போ நடுக்கரும்புங்கிறது வந்து நார்மலாக இருக்கும். நுனிக்கரும்பு மாதிரி இல்லாமல் அடிக்கரும்பு மாதிரி இல்லாமல் நார்மலாக இருக்கும். இப்போ நுனிக்கரும்புங்கிறது வந்து தீமையான செயல்கள் மாதிரி. தீமையான செயல்கள் வந்து எளிமையாக இருக்கும், ஆனால் அது கசக்கும். சாதனைகள் வந்து அடிக்கரும்பு மாதிரி, அது வந்து கஷ்டமாக இருக்கும், ஆனால் அது அதிகம் இனிக்கும். நடுப்பகுதிங்கிறது வந்து ஆவரேஜ், இது வந்து நார்மல் சராசரி மனிதர்கள் மாதிரி. இப்போ அடிக்கரும்பு மாதிரி இருக்கிறவங்க சாதனை மனிதர்கள், நுனிக்கரும்பு மாதிரி இருக்கிறவங்க வந்து தீமையான செயல்களில் ஈடுபடுற மனிதர்கள், நடுக்கரும்பு மாதிரி இருப்பவங்க வந்து சராசரி மனிதர்கள். எனவே நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நுனிக்கரும்பாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையை இந்த சமூகம் புறக்கணிச்சிரும். அடிக்கரும்பாக இருந்தால் அதிக விரும்பி சாப்பிடுவாங்க. நடுப்பகுதியாக இருந்தால் சராசரியாக அது வந்து இந்த பக்கமும் இல்லை அந்த பக்கமும் இல்லை, நடுக்கரும்பாக தான் பெரும்பாலான மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. சாதனை மனிதர்கள் மாதிரி நீங்கள் வந்து அதில் கஷ்டமாக இருந்தாலும் அதில் ஒரு பலன் இருக்குது, பயன் இருக்குது. அதனால் நீங்கள் அடிக்கரும்பாக இருக்கணும், உங்கள் வாழ்க்கை இனிக்கணும்னு சொல்லி இன்றைய நம்பிக்கை தத்துவத்தை நான் முடிக்கிறேன். மீண்டும் ஒரு நம்பிக்கை தத்துவத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan.